நம்ம கேட்க போகிற பிரசங்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஜாக்கிரதையினால நம்ம அநேக ஆசீர்வாதங்களை இழந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கவனம் இல்லாமல் இருக்கிறதுனால, உங்களுடைய கவனக்குறைவுனால அநேக ஆசீர்வாதங்களை, தேவன் உங்களுக்கு தருகிற அநேக நன்மைகளை கூட நீங்கள் இழந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தன் கடற்கரையில் ஒரு இருட்டான நேரத்தில் உட்காந்துருக்கிறான். சும்மா இல்லாமல் அப்படியே தடவி பார்த்துருக்குறான். அங்கனுக்குள்ளே உருண்டை உருண்டையாக ஏதோ ஒன்று இருந்திருக்கு. அந்த கல்லெல்லாம் எடுத்து கடலுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கிறான். அப்புறம் தேடி பார்க்குறான், ஒரு கல்லை கூட காணோம். அங்கனுக்குள்ளே இருந்த ஒரே ஒரு கல். அடாடா, அந்த கல் எல்லாம் ஒரே சைஸுக்கு இருக்குதே, அது என்னன்னு பார்த்துருவோம். கடைசி கல்லுன்னு சொல்லி டார்ச் லைட் அடித்து பார்த்தா அது கல் அல்ல, அதெல்லாம் வைரமா. அவனுக்கு நான் உள்ளமே உடஞ்சி போயிடுச்சு. இதை முதலே நான் பார்த்துருந்தேன்னா, கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தேன்னா, இன்னைக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்பேனே. இதே மாதிரி தான் அநேக நேரம் நம்முடைய கவனக்குறைவுகள் தான் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு இழப்புக்கு காரணமாக இருக்கிறது. இழந்ததுக்கு அப்புறம் இந்த அசட்டையினால தான் நம்ம இழந்திருக்கிறோம், இந்த கவனக்குறைவுனால தான் இழந்திருக்கிறோங்கிறது நமக்கு ஞாபகத்திலே வரமாட்டேங்குது. நம்முடைய சோம்பேறித்தனத்தினால தான் தேவன் தந்த பெரிய ஆசீர்வாதத்தை இழந்துட்டோங்கிறத யாருமே உணர மாட்டாங்க. ஏன்னா சோம்பேறித்தனங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா? அவங்களுக்கு நல்லா தூங்கணும், வேலை செய்யக்கூடாது, உட்காரணும், தான் இஷ்டத்தின்படி வாழணும், தான் விரும்பினதெல்லாம் செய்யணும், ஜம்முன்னு நான் வாழணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு என்றைக்குமே நாம் இப்படி இருக்கிறோமேங்கிறத உணரவே மாட்டாங்க. ஆனால் அந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அநேக காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். உங்ககிட்ட ஒரு காரை கொடுத்து ஓட்ட சொல்கிறோம், உங்ககிட்ட ஒரு பைக்கை கொடுத்து போயிட்டு வாங்கங்கிறோம். நீங்கள் கவனம் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் திரும்பி வரமாட்டீங்க. நான் தான் உங்களை ஆஸ்பத்திரியில் வந்து பார்க்கணும். ஏன்னா நீங்கள் கவனம் இல்லாமல் போயிருக்கீங்க, ஃபோன் பேசிக்கிட்டே போயிருக்கிறீங்க, வேடிக்கை பார்த்துட்டே போயிருக்கிறீங்க, அஜாக்கிரதையா நீங்கள் வண்டியை ஓட்டினதுனால இன்றைக்கி நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகி நஷ்டத்தை சந்தித்து படுத்த படுக்கையாக இருக்கிறீங்க. அதே மாதிரி தான் உங்கள் குடும்பம். நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஆபத்துகள், நஷ்டங்கள் வரும். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். இந்த மனாசேயும் மனாசேயின் ஜனங்களும் கர்த்தர் பேசின பொழுது எப்படி இருந்திருக்கிறாங்க தெரியுமா? கவனிக்காமல் இருந்திருக்கிறார்கள். மனாசையோடும் அந்த ஜனங்களோடும் அவங்க கர்த்தர் பேசும்போது கர்த்தர் பேசும்போது அவங்க என்ன செய்யல? கவனிக்கலைங்க. இதுதான் அஜாக்கிரதை, இதுதான் அசட்டை. இந்த கடைசி காலத்தில் நம்ம கவனிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய ஆசீர்வாதங்களை இழந்து நம்ம நஷ்டங்களை சந்தித்து எப்படி விபத்துக்குள்ளான ஒரு வாகனம் இருக்குமோ அதே போல நம்முடைய குடும்பம் உருகுலைந்து போய் கிடக்கும். யாரோ ஒருத்தன் எனக்கு ஏதோ பண்ணிட்டான் பாஸ்டர் நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மைத்தன்மை என்னன்னா நாம கவனம் இல்லாமல் இருந்ததான் அதுக்கு காரணம்.
கணவர் வீட்டுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா மனைவியானவர்கள் அதை எப்படி செய்யணும்? கவனமாக கேட்கணும். மனைவியானவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னா கணவர் என்ன செய்யணும்? எல்லாரும் கவனிக்கிறீங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்குதா? இது கர்த்தர் பேசுறது. தயவுசெய்து கொஞ்சம் கவனித்து கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கீழ்ப்படுகிறவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஆமென். பிள்ளைகள் பெற்றோருக்கு கவனமாக கீழ்ப்படிந்தா உங்களுக்கு ஆசீர்வாதம். என்னதான் உங்ககிட்ட அதிகாரம் இருக்கலாம், என்னதான் உங்ககிட்ட படிப்பு இருக்கலாம், என்னதான் உங்ககிட்ட திறமை இருக்கலாம், ஆனாலும் தகப்பனுக்கும் தாய்க்கும் நீங்கள் என்ன செஞ்சுதான் ஆகணும்? கீழ்ப்படிந்து தான் ஆக வேண்டும். முறுமுறுப்பு இல்லாத கீழ்ப்படிதல். முறுமுறுத்துக்கிட்டே நீங்கள் கீழ்ப்படிஞ்சீங்கன்னா அது கீழ்ப்படிதலே கிடையாது. கணவர் மனைவி மேலே, மனைவி கணவர் மேலே கசந்து கொண்டுட்டே கீழ்ப்படிஞ்சிங்கன்னா, வேலையை செஞ்சீங்கன்னா அது ஆசீர்வதிக்கப்பட முடியாது. நம்ம என்ன செய்யணும்னா, இது எனக்கென்று கொடுக்கப்பட்ட காரியம், அதில் நான் கவனமாக இருக்க வேண்டும். உங்ககிட்ட கர்த்தர் ஒரு தொழிலை கொடுத்துருக்கிறாருன்னா அந்த தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கர்த்தர் உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்துருக்கிறாருன்னா அந்த வேலையில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆண்டவர் உங்களை படிக்கிற ஒரு ஸ்தானத்தில் வச்சிருக்கிறாருன்னா அந்த படிப்பு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த கவனம் தான் உங்களுடைய ஆசீர்வாதம். கவனக்குறைவை ஏற்படுத்துறது தான் பிசாசு. காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமும் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா நீங்கள் கவனக்குறைவுள்ளவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட மாட்டீர்கள். உங்களை தேவன் விரும்பவே மாட்டார். காலைதோறும் அவருடைய கிருபைகள் எப்படி இருக்கிறது? அந்த புதிய கிருபை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியலை. கிறிஸ்துமஸுக்கு ஈஸ்டருக்கு பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்தால் எவ்வளோ கவலையாக இருக்கும். அது மாதிரி உங்கள் வாழ்க்கை பழைய வாழ்க்கையாகவே தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளவில்லை, காலையில் கொரட்டையைத்தான் பெற்றுக்கொள்கிறீர்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா? ஸோ ஒரு கவனம் நம்முடைய வீட்டுக்குள்ளே, நம்முடைய காரியத்தில். ஏங்க, ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசீர்வாதமான நாள். விசுவாசிக்கிறீங்களா? இங்கே இருக்கிற எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாளைக்கு திங்கக்கிழமை வருதுல்ல, திங்கக்கிழமை நமக்கு ஒரு ஆசீர்வாதமான நாள். காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு புத்துணர்ச்சியோட, ஒரு சமாதானத்தோட நம்ம எந்திரிக்கணும். காலையில் எந்திரிக்கும் போதே அதிகாலையில் எழுந்திரிச்சிடணும். எந்திரிச்சு இந்த நாள், அந்த நாளுக்குரிய கவனத்தை நீங்கள் செலுத்துறீங்க. எந்திரிச்ச உடனே தேவ சமூகத்தில் போய் உக்காந்து, ஆண்டவரே இந்த நாளை நீர் தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நீர் என்னை வழிநடத்த போறதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் எனக்கு விரோதமாய் சத்துரு வைத்திருக்கிற தீமைகளுக்கு என்னை விலக்க போறீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி இதுல இந்த நாளுக்குரிய கவனம் உங்களுக்கு முதல்ல வரணும். காலையில் எந்திரிக்கும் போது ஏனை தானே எந்திரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கவனக்குறைவாக இருக்கிறீங்க. அந்த நாளை பார்த்தோன்னே டெய்லி இதானக்கு வேலை அப்படின்னு நீங்கள் எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கவனக்குறைவாக இருக்கிறீங்க. அந்த நாளில் எந்திரிக்கும் போதே உற்சாகமாக, புத்துணர்ச்சியாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக அப்பா சமூகத்தில் போய் உட்காந்து, ஆண்டவரே இந்த நாளை நீர் தந்ததுக்காக நன்றி அப்பான்னு செலுத்தி பாருங்க. இதுதான் கவனம். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். அல்லேலூயா. நீங்கள் எப்போ எந்திரிப்பீங்க? எட்டு மணிக்கு பஸ்ஸுன்னா ஏழரைக்கு எந்திரிப்பீங்க. எந்திரிச்ச உடனே உங்கள் கடுப்புகளை பூரா யார்ட்டையாவது செலுத்துவீங்க. ஏன் என்னைய எழுப்பலை, ஏன் என்னைய அவன் எழுப்பியிருப்பான் பத்து தடவை. ஏன் என்னை எழுப்பல, ஏன் எனக்கு இதை சொல்லலை, பாரு நீ அரை மணி நேரம் தான் இருக்குது, பஸ்ஸு வந்துடும், வேக வேகமாக போய் குழம்புகளை தாளித்து அதை தப்பாக பண்ணி இதை தப்பாக பண்ணி அடுப்பை ஆன் பண்ணாமே அரை மணி நேரம் வறுத்து இந்த டென்ஷன் அந்த டென்ஷன் எல்லாத்தையும் போட்டு குழப்பி கடைசியில் அந்த நாள் முழுவதும் டென்ஷனாக தான் இருக்கும். இந்த கவனக்குறைவுக்கு யார் காரணம்? யாரும் காரணம் கிடையாது, நம்ம தான். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னு கேட்டிங்கன்னா பிசாசுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டோம். யாருக்கு கீழ்ப்படிஞ்சிட்டோம்? ம் வாட்டர் கேனை தூக்கவே முடியல, நம்ம இம்மானுவேல் தம்பி வாங்கி கொடுத்துருக்காரு. கவனிங்க, பிசாசுக்கு கீழ்ப்படுகிறோம். இப்போ இந்த ஜனங்களோட கர்த்தர் பேசியும் அவங்க கவனிக்காம போயிட்டாங்க. இந்த மனசையும் அந்த ஜனங்களும் அந்த வார்த்தையை கவனிக்காமல் போய்விட்டார்கள். அடுத்த வசனம் வாசிங்க. ஆகையால், மைக் இருக்குதுன்னா மைக்கில் வாசிங்களேன், நல்லா இருக்கும் எல்லாருக்கும்.
ஆகையால் கர்த்தர் அசிரியா ராஜாவின் சேனாபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். அவர்கள் மனாசேயை முட்செடிகளில் பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள்.
இந்த போராட்டம், இந்த நெருக்கம், மனாசேய சங்கிலியில் கட்டிட்டாங்க, முச்செடியிலான சங்கிலி கட்டி இப்போ சிறை பிடித்துட்டு கொண்டு போகிறாங்க. ஏன் கொண்டுட்டு போகிறாங்க? ஏன் இந்த மனாசேக்கு இந்த நெருக்கம்? ஏன் இந்த ஜனங்களுக்கு இந்த போராட்டம்? ஏன் இந்த ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட கஷ்டம்? சொல்லுங்க.
கர்த்தர் சொன்னதை கவனிக்காது போனார்.
கவனிக்காம போனதுனால. அல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்ல சொல்கிறார். என் உள்ளத்துக்குள்ளே வந்து இன்னைக்கு நிறைய பேர் கவனம் இல்லாமல் தான் நீங்கள் இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க? கவனம் இல்லாமல் இருக்கீங்க. கவனம் இல்லாமல் இருந்து நிறைய ஆசீர்வாதங்களை இழந்து நிற்கிறீங்க. இனிமேலும் நீங்கள் இழக்கக்கூடாதுன்னு தான் கர்த்தர் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. இனிமேலும் நீங்கள் இழந்துடக்கூடாது. இனிமேலாவது கவனமாக இருங்க. நாளைக்குல இருந்தாவது பொறுப்பாக இருங்க. உங்களுக்கு செய்கிற வேலை, உங்கள் குடும்பத்தில் செய்கிற வேலை, உங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த தொழில், உங்களுக்கென்று கொடுத்தப்பட்ட வேலை கொஞ்சம் கவனத்தோடு செய்ய ஆரம்பிங்க. ஏன் நெருக்கத்தை கர்த்தர் அனுமதிக்கிறார்னா கவனிக்காம போனதுனால. அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தத்தை கவனிக்காம போனா, தேவன் நமக்கு கொடுத்த பொறுப்புகளிலே கவனம் இல்லாமல் போனால் நெருக்கத்தை கர்த்தரே கொண்டு வருவார். அந்த நெருக்கத்துக்குள்ள இவன் அடுத்து என்ன பண்றான்னு பாருங்க.
இப்படி அவன் நெருக்கப்படுகையில்
இப்படி அவன் நெருக்கப்படுகையில்
தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி
தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி அப்படியே கெஞ்சி கேட்கிறான், ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்னை இப்படி கட்டி இழுத்துட்டு போறானுங்க?
கெஞ்சி
ஏன் ஆண்டவர் இப்படி நீங்க என்னை அனுமதிச்சீங்க? ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படி ஒரு குறைவை கொண்டு வந்தீங்க? இப்போ ஆண்டவர் ரீப்ளை என்ன பண்ணியிருப்பாரு? டேய், அன்னைக்கு நான் உன்கிட்ட பேசும்போது நீ கவனிக்காம போயிட்டடா, அதனால தான்டா உனக்கு இந்த நிலைமை. அன்னைக்கு உனக்கு கொடுத்த வேலையை நீ ஒழுங்காக செய்யலை, அன்னைக்கு உன்னை நம்பி கொடுத்த விஷயத்தை நீ சரியாக கவனிக்கலை சொல்லியிருப்பாரா இல்லையா? இப்போ கெஞ்சிற ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கெஞ்சி
தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
ம் பார்த்தீங்களா? இப்பொழுது இவன் தாழ்த்துகிறான். அல்லேலூயா.
ஏன் இவன் கவனிக்காம போயிட்டான்? இவனுக்குள்ள மேட்டிமை வந்திருக்கு, அதனால தான் கவனிக்காம போயிட்டான். இன்னைக்கு நிறைய நேரம் மேட்டிமை என்கிற ஒரு குணம்தான் இன்னைக்கு நிறைய சத்தங்களுக்கு செவி கொடுக்க விடாதபடி நம்மளை தடை செய்கிறது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, உங்களுக்கு யார் தேவ வார்த்தையை கொடுத்தாலும் நீங்கள் கீழ்ப்படிதலோட இருதயத்தோடு நீங்கள் கேட்கணும். அதே மாதிரி உங்களுக்குள்ள சில மேட்டிமைகளை பிசாசு கொண்டு வருவான். ஏதோ எல்லாத்தையும் பெற்றுக்கொண்ட மாதிரி நம்மளை கிரியேட் பண்ணுவான். நம்ம எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டுட்டோம், அப்போதாங்க நம்ம உருவாகியிருப்போம். அப்போ தான் கீழே விழுந்து கிடந்து இப்போ எந்திரிச்சு நிற்போம். என்னமோ நான் மட்டும்தான் நிற்கிற மாதிரி, நான் மட்டும்தான் அழகாக இருக்கிற மாதிரி, நான் மட்டும்தான் விலையுயர்ந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்க மாதிரி, ஏன் ஜாதி தான் பெருசு மாதிரி நிறைய மேட்டுமைகளை பிசாசு கொண்டு வந்து, புரியுதா உங்களுக்கு? உங்களை தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க விடாதபடி விளக்க பார்ப்பான். இந்த மேட்டிமைகள் தான் பிசாசு வச்சிருக்கிற ஒரு பெரிய ஆயுதம். இன்னைக்கு இதில் ஊழியக்காரங்க விழுந்துடுறாங்க, கிறிஸ்தவர்கள் விழுந்துடுறாங்க. அதனால இன்னைக்கு ஆண்டவர் பேசியும் கவனிக்கல. நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் கவனிச்சிங்கன்னா கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா, நீங்கள் பொறுப்புள்ளவங்களாக இருந்தீங்கன்னா கர்த்தர் எசேக்கியா பிரான்சிஸ்ட கூட பேச மாட்டார். இங்கே இருக்கிற உங்ககிட்ட, ஸ்டெல்லா கிட்ட பேசுவார். யார் கவனமாக இருக்கிறாங்கிறத அவர் பார்த்துட்டே இருக்கிறார். ஏலி கிட்ட பேசலை, சாமுவேல் கிட்ட பேச விரும்புகிறார். ஏன்னா ஏலி சரியில்லை, ஏலி பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கலை, ஏலி பிள்ளைய கவனமாக வளர்க்கலை. அதனால ஆண்டவருக்கு கோபம். நீங்கள் பிள்ளைய சரியாக வளர்க்கலன்னா கூட கர்த்தர் உங்கள் மேலே கோபப்படுவார். உங்கள் பிள்ளைகள் சரியாக வளரலைன்னா நிச்சயமாக கர்த்தர் உங்கள் மேலே கோபப்படுவார். உங்கள் பிள்ளை பொறுப்பு இல்லாமல், சர்ச்சு விஷயத்தில் ஆக்டிவாக இல்லாமல், உங்கள் குடும்ப காரியத்தில் பொறுப்பு இல்லாமல் அவன் இஷ்டத்துக்கு திரியிறானா கர்த்தர் அவன்கிட்ட கேட்கவே மாட்டார். உங்கள்கிட்ட தான் வந்து உன்ட்டெல்லாம் எனக்கு பேசவே பிடிக்கலன்றவார். ஏலிட்டு அப்படி தான் சொன்னார். நல்லா கவனிங்க, இன்னைக்கு தேவன் உங்கள்கிட்ட பேசுகிற காரியத்தில் எங்கெங்கெல்லாம் குறைவு இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் நாளைக்குலேருந்து சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. உங்கள் மகனை உங்கள் மகளை கூப்பிட்டு உட்கார வைங்க. டேய், நான் உன்னை ஒழுங்காக வளர்க்கலடா, சொல்லுங்கள், உன்னை ஒழுங்காக வளர்க்கலை, உன்னை நான் கண்டிக்கலை, நான் உன்னை பொறுப்பாக வளர்க்காம விட்டுட்டேன். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு என்னை பார்த்து எச்சரிக்கிறார். இன்னைக்கு என்ன செய்கிறாரு? எச்சரிக்கிறார், பொறுப்பாக இருக்க சொல்கிறார். கவனமாக இல்லைன்னா இனிமேலும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஒழுங்காக இருக்கிறியா என்ன? குடும்ப ஜெபம் நடக்கும், வந்து உட்காரணும் டெய்லி நைட்டு. காலையில் எந்திரிச்சோன்னா நான் உன்னை பார்ப்பேன். பைபிள் வாசிக்காம ஜபிக்காம நீ வேலைக்கோ கம்பெனிக்கோ போகவே கூடாது. அப்படி ஒரு வேலையை, அப்படி ஒரு கம்பெனியை, அப்படி ஒரு படிப்பை நீ எனக்கு வேண்டாம் சொல்றதுக்கு எத்தனை பெற்றோர்களுக்கு தைரியம் இருக்குது? நிஜமாவே இருக்குதா? உங்கள் பிள்ளையை கூப்பிட்டு சொல்லுங்க, நீ எனக்கு ஒரு கோடி கொண்டு வந்தாலும் வீட்டுக்குள்ளே உன்னை விட மாட்டேன்டா. நீ ஜபிக்காம கர்த்தருக்கு பயப்படாம பயபக்தியா இல்லாமல் நீ வாழ்கிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
ஏன்னா நம்ம ஆசீர்வாதமே அதுதானே. தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் பேசலை, எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் பேசலை. இந்த வார்த்தையை கேட்குற உங்களை கர்த்தர் நேசிக்கிறதுனால, உங்களை எல்லாரையும் மறுபடியும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறதுனால உங்க கூட பேசிகிட்டு இருக்கிறார்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.